ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இந்த வீடியோ எதுக்குன்னா, நான் இப்போ தான் கேள்விப்பட்டேன், ராகுல் டிக்கி அவங்க வந்து பைக்கு ஆக்சிடெண்ட்டில் இறந்து போனாங்கம்மா. நான் வந்து அவங்க வீடியோஸ்லாம் நான் பார்த்துருக்கேன். ஆனால் நான் ஐடி நோட் பண்ணதில்லை, அவங்க பேர்லாம் எனக்கு தெரியாது. என்ன ராகுல் டிக்கி ஈரோடில் பிரபலமா அப்படின்லாம் சொன்னாங்க. ஈரோடில் YouTuberஆ ராகுல் டிக்கி அப்படின்னு போய் பார்த்தா அவங்க வீடியோஸ் எல்லாம் வந்துச்சு. நான் வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்கேன். ஆனால் இவங்க தான் ராகுல் டிக்கின்னு எனக்கு தெரியாது. ஆனால் கேட்டால் அடுத்த செகண்டே எனக்கு கஷ்டமாகி போச்சு, என்னடா இது அப்படின்னு.
அக்கா சொல்லிட்டு
யாரும் இதில் வந்து தப்பாக கமெண்ட் பண்ணிடாதீங்க.
ஆட்டை வந்து கம்பெனி போட்டு
உண்மைக்குமே நான் ஃபீல் ஃபீலாக தான் இருந்துச்சு.
தொண்ணூத்தஞ்சு வருஷம்
நான் வீடியோ போடணுமான்னு எனக்கு தோணுச்சு.
சாப்பாடு மருமகன் சரி, சாப்பாடு நம்மளுக்கு என்ன மாலை ஒன்று தெரியுமா?
இருந்தாலும் போடாமையும் இருக்க முடியல, அதை பற்றி பேசாமையும் இருக்க முடியல. அதுவும் கவுந்தப்பாடி பாலத்துக்கு அருகே அப்படின்னு சொன்னாங்க. ஆமாம், அந்த சைடில் அதிகமாக ஆக்சிடெண்ட் ஆகிறது வழக்கம்தான்.
அவன் தான் நாற்பது இப்படி ஆள் விட்டு மறுபடி பெரிய காசு இருந்தது, மூணு லட்சம் ரூபா கடைசி அங்கே இடம் இருந்தது.
எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். காப்பாற்றிருக்க கூடாதா? ஒரு கடவுளுக்கு கூட கண் இல்லை பார்த்தீங்களா?
அது எல்லாம் அவனால நான் கடைசியாக தான் பண்ணி
ஆ, என்னென்ன மாதிரிலாம் நடக்குது. ஆ,
இவனுக்கு கடைசியா
இதில் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
இப்போ செப்டம்பர் அவன் கூட
அந்த ஆண்டவர் வந்து ஏதோ ஆகிப்போச்சு. அந்த ஆண்டவர் வந்து அவங்க ஆத்மா சாந்தி அடைக்க அடையிறதுக்கு நம்மெல்லாம் நம்மளால் முடிஞ்ச அந்த ப்ரேயரை வந்து நம்ம வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
கொரடை அது நம்பி வந்தான்.
எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அவன் போனான், வண்டியில் வந்தான்.
நல்லபடியாக ஆத்மா சாந்தி அடைய வேணும்.
இந்த மோக்கி கொடியெல்லாம் கட்டுறாங்க.